ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விஜய் டிவியில் ரொம்ப ஃபேமஸான சீரியல் Siragadikka Aasai serial தான். அண்ட் இந்த சீரியலில் நடிக்கிற வெற்றி அவர்களுக்கு இப்போ ரீசெண்டாக தான் பொன்னி சீரியலில் நடிக்கிற வைஷ்ணவி அவர்கள் கூட திருமணம் ஆனுச்சு. அண்ட் அந்த திருமணமாகி கொஞ்சம் மாசத்துலேயே அவங்க நடிகை வைஷ்ணவி அவர்கள் இப்போ ஒரு அழுதுகிட்டே ஒரு வீடியோவை இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்குள்ளதான் ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்த நியூஸுக்கு அதுக்கு இவங்க தெளிவான ஒரு பதில தான் சொல்லியிருக்காங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அம்மா அப்பாவை விட்டு இங்க வந்து ரெண்டு சீரியல் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு வருஷம் உட்காந்து சாப்பிடவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ நான் கல்யாண வாழ்க்கையில எனக்கு ஒரு அமைதி வேண்டும் அப்படின்றதுக்காக தான் பிரேக் எடுத்திருக்கேன், அவ்வளவுதான். நீ வந்து உன் புருஷன் காசுல உட்காந்து சாப்பிட்ற தண்டச்சோறு தானே நீ அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, என் புருஷன் சம்பாதிக்கிறான், நான் சாப்பிட்றேன், அதை விட்டுட்டு நான் என்ன வேற ஒரு காசுலையா சம்பாதிக்கிறேன் சாப்பிட்றேன், அதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அதை தவறா பேச உனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு ரொம்ப கோவமா அண்ட் எமோஷனலாகவும் வைஷ்ணவி அவர்கள் பேசியிருந்தாங்க. அண்ட் இது மூலமா அவங்கள பத்தி நெகட்டிவா பேசுறவங்களுக்கு ஒரு செம்மையான பதிலடியும் கொடுத்தாங்க வைஷ்ணவி அவர்கள். அண்ட் வைஷ்ணவி பேசுனதை பார்த்து வெற்றி அவர்களும் ஒரு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அவ என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லிட்டு தான் பிரேக் எடுத்துக்கிட்டா, அவளுக்கு நடிக்கணும்னு விருப்பம் இருந்தா அகைன் அவ நடிக்கலாம், எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அவ உட்காந்து சாப்பிட்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவ புருஷன் நான் தான் சம்பாதிச்சு போறான், உங்களுக்கு என்ன விஷயம், தேவையில்லாத விஷயத்துல நீங்க ஏன் கமெண்ட் பண்றீங்க, ஒருத்தவங்களோட பிரைவேசி லைஃப்ல உங்களுக்கு கமெண்ட் பண்ண உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, அவங்களும் நாங்களும் காதலிச்சு தான் திருமணம் பண்ணோம், அதனால எங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டையும் வந்தது இல்லை, நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வெற்றி அவர்களும் சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.